வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிகரெட் பேண்ட், அதாவது ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுன்னு சொல்லக்கூடிய சிகரெட் பேண்ட் எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸோ ஏற்கனவே வந்து இதை பற்றி நான் விளக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் ஒரு சகோதரி குறிப்பிட்ட அளவுகள் கொடுத்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு அளவு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு நான் வந்து இந்த பேண்ட் வெட்டி காட்ட போகிறேன். இதோட பேண்ட்டோட உயரம் நாற்பது இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தெட்டு, கால் லூஸ் வந்து பதினாலு. ஸோ இந்த மாதிரி பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போவுமே டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி வந்து இதோட கட்டிங் வந்து அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கும் இந்த மாதிரி சிகரெட் பேண்ட்டில் டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி ஸ்பேஸ் விட்டு அந்த எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவில் கட்டிங்கும் அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங்கும் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த துணியே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு உயரம், பட் நாற்பது இன்ச்சு தான் இது உயரமே இருக்குது. ஸோ இருந்தாலும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கணக்குக்கு பட்டி வரும் அப்படிங்கிறனால அந்த ஒன்றரை இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கிட்டேன். மைனஸ் பண்ணி மீதி உள்ளதை உயரம் வந்து வச்சுருக்கேன். அதாவது நாற்பது இன்ச்சுக்கு பதிலாக முப்பத்தி எட்டரை இன்ச்சு வந்து வச்சிரு வச்சுருக்கேன். அது போக கீழே வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மடிக்கிறதுக்கு விட்டுருக்கேன். எப்போவுமே இந்த பெண்டு ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டு ஸ்கேல் வந்து அந்த உட்கார்ற இடத்துல அந்த சீட்டு இருக்குது, அந்த சைஸ் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்டாக தான் வந்து மகளிருக்கு வந்து அந்த இடம் வந்து இருக்கும். அதனால் வந்து பெண்டு ஸ்கேலை வந்து மேலேருந்தே யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பாக்கெட்டோட அளவு ஆறரை இன்ச்சுக்கு வந்து நான் ஸ்பேஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பெண்டு தான். ஸோ இந்த பெண்டு ஸ்கேலை எங்கே முடியுதோ அதுதான் முட்டிங்கல் அளவு. அதுலேருந்து பெண்டு ஸ்கேலை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ஸ்ட்ரெயிட் போயிட்டு வந்துடும். இது என்ன தான் வந்து கால் லூஸ் வந்து பதினாலு இன்ச்சாக இருந்தாலும் கரெக்டான அளவு வைக்காமல் கொஞ்சம் சேர்த்து தான் வைக்கிறேன். ஸோ எட்டு இன்ச்சுக்கு வர்ற மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதை விட வந்து பேக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை விடையும் அதிகமாக தான் வந்து இருக்கும். முப்பத்தெட்டு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு அப்படிங்கிறனால நாற்பத்தெட்டு இன்ச்சு ரெடியாக வந்து வரணும். அது போக வந்து ஃப்ரண்டில் வந்து டாட் போட போகிறேன். அதனால் வந்து அந்த ஒரு இன்ச்சையும் சேர்த்து நாலில் ஒரு பாகம் பதிமூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அதாவது முன்பாகத்தோட அலகம் அகலம் வந்து இடுப்பு சுற்றளவுக்கு பதிமூணு இன்ச்சு வச்சுருக்கேன். மிடில் வந்து ஒரு இன்ச்சு வந்து டாட் வந்து வந்துடும். அது போக வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு, அதாவது பன்னெண்டு இன்ச்சு கணக்குக்கு வரும். இது ஃப்ரண்ட் யோக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் பன்னெண்டு இன்ச்சுக்கு வந்து இதில் வைக்கிறேன்.
பன்னெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து நாற்பது இன்ச்சு பேண்ட்டோட உயரம்னா பன்னெண்டு இன்ச்சு யோக்கோட உயரம் கண்டிப்பாக ஃப்ரண்ட்டுக்கு வந்து வைக்கணும். ஸோ சீட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொடுக்கல, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் பதினஞ்சு இன்ச்சு மேலே வந்து பதிமூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அதே இது வந்து சீட்டோட அளவில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த பெண்டிஸ்கோலோட அமைப்பு பாருங்கள், கீழேருந்து எப்படி நான் போடுறேன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் டேப் வச்சு பார்க்கணும், செய்யணும், இந்த அளவுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட் இந்த பெண்டு ஸ்கேலை வச்சு அப்படியே நீங்கள் வந்து ஷேப் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். உங்களுக்கு வந்து சிகரெட் பேண்ட்டில் முன்னாடி வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது அமைப்பு மட்டும்தான். இதில் வந்து சிட்டிங்க்கு, அதாவது வந்து சீட்டு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது முட்டிங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அமைப்பாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிக்கணும். சில பேர் டூ வீலரில் போவாங்க, டக்குன்னு உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, இறங்குவாங்க. சில பேர் காரில் உட்காந்து போவாங்க, வருவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கில் தான் இதுக்கு உண்டான அளவுகளை வந்து மாற்றி வந்து அமைக்கணும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் வந்து இப்போது அதை ட்ராயிங் பண்ணி வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நாற்பது இன்ச்சியோட அமைப்புனா எப்படி வரணும் அப்படிங்கிறத ஃப்ரண்ட் ஷேப்புக்கு உங்களுக்கு நான் வந்து வெட்டிட்டேன். இதை வந்து கீழேருந்து ம படிமானம் போக, அதாவது மடிக்கிறது போக ரெண்டு இன்ச்சு வந்து ஓப்பன் வந்து சைடில் வந்து வரும். இது எப்படிங்கிறத நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ வந்து ஷேப் அப்படிங்கிறது முக்கியம், அதனால் வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து வெட்டியாச்சு. அடுத்து வந்து இது வந்து இந்த பேண்ட்டோட அமைப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இல்லாமல் டக்குன்னு உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி பேக் தட்டோட அமைப்பை தான் நம்ம மாற்றணும். அதற்கு இந்த துணியை வந்து அப்படியே திரும்பி கீழே போடுறேன் பாருங்கள், அப்படியே மாற்றி போடுறேன், நான் வேறு எதுவுமே பண்ணலை. கவனமாக பாருங்கள், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா யோக்கு வரக்கூடிய இடத்துல நார்மலாக இருக்கிற அளவை விட ஒரு பேக்கில் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு இன்ச்சாச்சும் வந்து மேலே வந்து இருக்கணும். பட் இதில் வந்து இல்லை, அது வந்து எக்ஸ்ட்ரா தான் ஜாயிண்ட்டு தான் கொடுக்க போகிறேன். ஸோ அது எப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இருந்தாலும் இதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வரக்கூடிய அந்த ஷேப் அதில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. நீங்கள் எந்த சைஸ் வெட்டினாலும் அதில் எதுவுமே செய்ய தேவையில்லை. கீழே உய உயரத்தை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் சைடில் வரக்கூடிய ஓப்பன், ஓகேங்களா. மேலே வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஜாயிண்ட்லாம் வந்து மோஸ்ட்லி உயரமான உள்ளவங்களுக்கு வந்து வந்து ஜாயிண்ட் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஜாயிண்ட் எப்படின்னா நீங்கள் லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஜீன்ஸ் பேண்ட்லாம் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், யோக்கோட அமைப்பு இந்த ஃப்ரண்ட் பேஜில் எங்கே முடியுதோ அதிலிருந்து பாருங்கள், நான் வந்து பாருங்கள் இந்த யோக்கோட அமைப்பு ஃப்ரண்ட்டை விட பேக் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அதில் வந்து நேர்கோடு போட்டுக்கிட்டு யோக்கோட அமைப்புக்கு பாருங்கள், நான் அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இதுதான் வந்து லூஸ். சீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தாராளமாக வந்து இருக்கணும். அப்போ தான் டக்குன்னு கீழே உட்காந்தோ அல்லது வண்டியிலையோ அல்லது கார்லேயோ உட்காந்து எந்திரிக்க முடியும். பாட்டமோட அமைப்பு என்ன தான் பதினாலு இன்ச்சு இருந்தாலும் இந்த பெண்டு ஸ்கேலோட அமைப்பு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முட்டிங்காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷேப் வந்து ஸ்ட்ரெயிட் பேண்ட் மாதிரி தான் இருக்கும். பட் உங்களுக்கு வந்து சீட் பகுதியிலையோ கீழே உட்காந்து எந்திரிக்கிறதோ அல்லது வந்து எங்கேயும் உட்காந்து ஈஸியாக எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த யோக்கில் வைக்கக்கூடிய லூஸ் தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோக்கோட அமைப்பு இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். நான் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டோட அமைப்பு வந்து பதினஞ்சு, பேக்கோட யோக் அளவு வந்து பார்த்திங்கன்னா யோக் லூஸ் வந்து பதினெட்டு இன்ச்சு. அப்படி தானே வரும், அப்படி தான் கணக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் இந்த மார்ஜின் எப்படி மார்ஜின் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பாருங்கள். இதை வந்து இப்போ வந்து வெட்டிக்கலாம். இதை வெட்டிட்டு இந்த துணி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான மாதிரி தான் இருக்கும். பட் இதுலேயே நம்ம வந்து இந்த பேண்ட்டோட எலாஸ்டிக்கு பேண்ட்டோட எலாஸ்டிக்கும் அண்டு பாக்கெட்டுக்கும் எல்லாமே இதுலேயே வந்து நம்ம துணி தாராளமாக எடுத்துடலாம். அதையும் உங்களுக்கு நான் வெட்டி காட்ட போகிறேன். ஓகே, இப்போ வந்து அழகாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டோட ஷேப் அழகாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஸ்பேஸ் வச்சு வெட்டணும். நாற்பது இன்ச்சு இடுப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்தால் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த பேக் பீஸ் வந்து இந்த சைடில் வெட்டி எடுத்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த பீஸ் கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இதை நேர் பண்ணிக்கிறேன். இதை நேர் பண்ணிக்கிட்டு பேக்கில் யோக் வரக்கூடிய இடத்துல வந்து இதை வந்து ஸ்டேப்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்டேப்பிள் பண்ணிக்கலாம். ஸ்டேப்பிள் பண்ணிக்கிட்டோம்னா பேக்கில் பாருங்கள், கரெக்டாக யோக் வரக்கூடிய இடத்துல குறைஞ்சது பதினாறு இன்ச்சுக்கு மேலேயாச்சும் வந்து அந்த அமைப்பு வந்து இருக்கணும். ஓகேங்களா? இப்போ அந்த அமைப்பு வைக்கிறேன். இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக வரக்கூடியது எலாஸ்டிக், அது வேறு. ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஷேப் போட்டுக்கோங்க. இதை வந்து வெட்டிக்கோங்க, அவ்வளோதான். இந்த பேண்ட்டுக்கு நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக சிகரெட் பேண்ட், அதாவது ஸ்ட்ரைட் பேண்ட் வந்து நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கும் இதே போல் வேறு ஏதாச்சும் அளவுகளில் பேண்ட்டு தேவை அப்படின்னா, அந்த கட்டிங்கோட அளவு வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதுவும் வந்து ஃப்யூச்சரில் ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இந்த பேண்ட் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்க. இப்போ இதற்குண்டான அந்த பாக்கெட்டு அண்டு மேலே கொடுக்கக்கூடிய எலாஸ்டிக்கு துணியும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து வெட்டிக்கலாம். இப்போ நான் இப்போ வெட்டக்கூடிய இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டுக்கு பாக்கெட்டோட அமைப்பு மேலே கம்மியாகவும் கீழே வந்து அதிகமாகவும் இருந்தால் போதும். ஸோ ஒரே நேராக நேராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஓகேங்களா? இது வந்து மேலே, இது கீழே, இந்த மாதிரி அமைப்பில் வச்சுக்கோங்க. தைக்கும் போது வந்து இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. ஸோ இதை வந்து ரெண்டாக வெட்டிக்கலாம். பாக்கெட்டுக்கு இதை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பேண்ட்டோட பட்டி மேலே கொடுக்கக்கூடிய எலாஸ்டிக் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எலாஸ்டிக் தான் வரப்போகுது. ஸோ அதற்குண்டானதும் துணி வந்து இதிலேயே வந்து வெட்டிக்கிறோம். பாக்கெட்டோட அமைப்பு ஒரு ஆறுலேருந்து ஆறரை இன்ச்சு வந்து கை உள்ளே விடுற மாதிரி ஜிப்பு வைக்க போகிறோம். அதுலேருந்து ஜிப்பு எந்த இடத்துல கீழே முடியுதோ அதுலேருந்து கீழே குறைஞ்சது அஞ்சரை அல்லது ஆறு இன்ச்சு வந்து மேக்ஸிமம் வைக்கலாம். அதை விட அதிகமாக தேவையில்லை. இப்போ வந்து இந்த பட்டியோட அமைப்பு, மீதி இருக்கிற துணி இவ்வளோ தான். பட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்றே கால் இன்ச்சு தான் எலாஸ்டிக் யூஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே கொடுக்கக்கூடிய அந்த பட்டியோட அமைப்பு ஒன்றே கால் ஒன்றே கால் ரெண்டரை பிடிமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் ஒரு நாலு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். ஓகேங்களா? நாலு இன்ச்சு அல்லது அஞ்சு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எலாஸ்டிக் கொடுக்கும்போது மடித்து தான் கொடுக்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அது எப்படிங்கிறத ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் அமைப்பு கட்டிங்கோட அமைப்பு இப்படி தான் பண்ணணும். ஸோ இந்த அமைப்பே சரியாக போகும். இன்கேஸ் பத்தாட்டி இந்த வரக்கூடிய மீதி வரக்கூடிய துணியை வந்து நம்ம ஜாயிண்ட் வந்து யூஸ் பண்ணி பட்டி வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் பதிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பேண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.